பாடல் 25. தண்டாயுதமும் திரிசூலமும் விழ தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழுவிடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய வெண்ண விரோத ஞானச் சுடர்வடிவாள் கண்டாயடா வந்தகா வந்து பார் சற்றென் கை கெட்டவே. பதவுரை: கூற்றுவனே, திருச்செந்தூர் என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள வேற்படையை உடைய முருகக் கடவுளுக்கு அடிமையாகிய அடியேனுடைய விரோதமில்லாத ஞானமாகிய ஒளி பொருந்தியதும் கூர்மையுடையதும் ஆகிய வாலாயுதத்தை பார்த்தாயடா, என் கரத்திற்கு எட்டுகின்ற அளவில் சிறிது நீ வந்து பாராய். அப்படி வந்தாயாயின் உன்னுடைய கதாயுதமும் முத்தலைச் சூலமும் உள்கையிலிருந்து பொடிபட்டுச் சிந்த உன்னை மோதி வலியிழந்து வருந்துமாறு துண்டித்து உன்னை வீழ்த்துவேன். விரிவுரை: தண்டாயுதமும் திரிசூலமும் யமனுடைய கரத்திலுள்ள ஆயுதங்களில் சிறந்தவை. கூற்றுவன் புண்ணிய சீலர்கட்கு அருளுருவுடன் பாவிகட்குத் தண்டு சூலம் பாசக்கயிறு முதலியவை தாங்கிக் கொண்டு தழற்பொறி சிந்துங் கண்ணுடன் கோர வடிவுடனும் தோன்றுவன். கந்தவேல் திருவருட்குரியார் யமனை வெல்வர். காலனுக்கு ஒருபோதும் அஞ்சார். வேண்டாமடா காலா வேலாயுதப் பெருமான் ஆண்டு கொண்டதென்னை அறியாயோ தீண்டாதே அப்புறத்தே போடா அறுமுகவன் கண்டக்கால் தப்பாமற் கொல்வான் க்ஷணம். சூராதி யவுணர்களைக் கொல்லும் பொருட்டு திருச்செந்தூரில் எழுந்து அருளியிருந்த வேலாயுதக் கடவுளுக்கு நான் தொண்டனாயிருப்பதால் மிகுந்த பேராற்றலுடையேன் என்பது குறிப்பு. ஞானம் அஞ்ஞானமாகின்ற காட்டை அழிக்கின்றது. ஆதலால் வாள் என்றனர். ஆணவ இருளை அழிப்பதால் சுடர்வாள் என்றும், கூர்மையாக இருப்பதால் வடிவாள் என்றும் அழகாக உரைப்பாராயினர். ஞானம் கூர்மையாக இருக்க வேண்டும். கூர்த்த மெய்ஞ் ஞானத்தாற் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே என்பது மணிவாசகம். அவிரோதம் என்பது விரோதம் இல்லாமை. எல்லாம் தானாகவும் எனதும் யானும் வேறாகவும் ஆகி நிற்கும் நிலையில் விரோதபாவம் இல்லாமல் அழிகின்றது. தான் என்பது தொலைந்தது. எல்லாம் தானாகிவிட்டது. அந்த நிலையில் விரோதம் எங்கிருந்து வரும்? யாரை விரோதிப்பது? யாவரும் யாவும் தானாக நிற்கும் நிலையில் எவ்வளவு சாந்தம்! எவ்வளவு அமைதி! அன்பர்கள் சற்று ஆழ நினையுங்கள். அது எத்துணை உயர்ந்த நிலை! அது மனத்தில் நினைப்பதற்குக் கூட முடியாத அத்துணை சிறந்த நிலை.
எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனா தீர்த்தம் அருள்வாயே. இது திருப்புகழ் வாக்கு. எல்லாம் அற எனையிழந்த நலம் சொல்லாய். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இது அனுபூதி வாக்கு. இத்தகைய தடைபடாத ஞானமாகிய வாள் ஒன்றே யமனை வெல்ல வல்லது. மார்க்கண்டேயரைப் பற்ற வந்த காலத்து சிவாலயத்தைக் கண்டு வணங்காமையால் கூற்றுவனுக்கு இப்பெயர் உண்டாயிற்று. அந்தத்தை செய்கின்றவன் அந்தகன். அருணகிரியார் இணையற்ற வீரராக இருப்பதனால் யாவரையும் அடக்கவல்ல யமனை சிறிது கைக்கு எட்டுத் தொலைவில் வந்து பார், நின்கதி அதோகதியாக்கி விடுகின்றேன் என்று அறைகூவி அழைக்கின்றார். வாராத கலந்தகா வந்த போதுயிர் வாங்குவேனே. சிந்தத் துணிப்பன் தனிப்பெருங் கோபத் திரிசூலத்தையே. செந்திற்பெருமானை மனமொழி மெய்களால் வழிபட்டு அவிரோத ஞான வாளைப் பெற்றோருக்கு யாதும் பயமில்லை என்பது தோற்றம். கருத்துரை: யமனே, செந்தில் ஆண்டவன் திருவடித் தொழும்பினாற் கிடைத்த அவிரோத ஞானச் சுடர் வடிவாள் என் கையில் உள்ளது. ஆதலால் என்னை அணுகாதே. அணுகினால் அழிகுவை.